வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மயீன் இலா யௌமித்தீன். قال الله تعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத் வ நப்லுக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா வ இலைனா துர்ஜவுன். கண்ணியத்திற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நேற்று இரவு வரை நம்மோடு இருந்த மரியாதைக்குரிய நிஜாமுதீன் அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடியது. எல்லோரும் இதற்கு பிறகு நாம் இறைவனிடத்திலே செல்லவிருக்கிறோம். ஆக நம்முடைய பணமோ சந்ததிகளோ உறவினர்களோ செல்வாக்கோ பட்டமோ பதவியோ எதுவுமே நமக்கு உதவி செய்யாது, ஒன்றை தவிர நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள். அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், எல்லா ஆத்மாவும் மரணத்தை சந்தித்தே ஆகும். நீங்க எல்லாம் இறைவன்ட்ட தான் நீங்க வந்து திரும்பி வர வேண்டி இருக்கிறது. எனவே மௌத்துக்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து அந்த காரியங்களை அதிக அதிகமாக செய்ய வேண்டும். ஆக மறுமைதான் நிரந்தரமான வாழ்க்கை. வலல் ஆகிரத்து ஹைரும் அபுகா, அதுதான் சிறந்தது, அதுதான் நிரந்தரமானது. இந்த உலகத்திலே நீங்கள் சொந்த வீட்டிலே இருக்கலாம், வாடகை வீட்டிலே இருக்கலாம், விலை உயர்ந்த காரில் பவனி வரலாம், நடந்து போகலாம், பணத்திலே கிடந்து கூட இருக்கலாம். ஆனால் நாம் செல்லுகின்ற பொழுது எப்படி வரும்போது தனியாக வந்தேமோ அதே போன்று செல்லும் போதும் தனியாக தான் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆக இந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கபருடைய இந்த இந்த இடத்துக்கு வருவது இருக்கிறது, இந்த ஜனாசாவில் கலந்து கொள்வது இருக்கிறது, அவர்களுக்காக துவா செய்வது இருக்கிறது, மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு செய்தியை அவர்கள் ரொம்ப ஆழமாக சொன்னார்கள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறந்து போனவர்களுக்காக நீங்கள் அன்பளிப்பு கொடுங்கள், கிஃப்ட் கொடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம கூட யோசனை வரும், உயிரோடு இருப்பவர்களுக்கு கிஃப்ட் கொடுங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்வோம், நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போய் கொடுப்போம். இறந்து போனவர்களுக்கு எப்படி கிஃப்ட் கொடுக்க முடியும் அப்படின் போது அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி காட்டுகின்றார்கள். மையத்து அடக்கம் பண்ணிய பிறகு அவங்க அந்த மையத்தை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்குமா, உறவினர்கள் வந்திருக்கிறாங்க, நண்பர் வந்திருக்கிறாங்க, பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க வந்திருக்கிறாங்க, யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா அப்படின்னு தண்ணீரிலே மூழ்கி கொண்டிருப்பவன் கடைசி நேரத்துல தத்தளிப்பான் பாத்தீங்களா, யாராவது வந்து தன்னை காப்பாத்திட மாட்டாங்களா, நான் கரையேறி விட மாட்டேனா என்று அவர்கள் துடித்துக் கொண்டிருப்பார்கள். எதற்காக தெரியுமா? நாம் செய்கின்ற துவாக்களுக்காக, நாம் செய்கின்ற பிரார்த்தனைகளுக்காக. ஆக நாம் செய்கின்ற அந்த பிரார்த்தனை இருக்கிறதே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா மலை அளவு மிக பெரிய அருட்கொடைகளை அந்த இறந்து போனவர்களுக்கு வாரி வாரி வழங்குகிறான். ஆக அன்பான சகோதரர்களே, ஆக நிஜாமுதீன் அவர்கள் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். ஆக நம்ம இப்போ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்காக துவா செய்கிறது, அவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பது, அவர்களுடைய பிழைகளை மன்னிக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் கசிந்து மனமுருகி நாம் கேட்பது இருக்கிறதே, இது அந்த மையத்திற்கு உலகத்திலே உள்ள அனைத்து பொருட்களை விட மிக விருப்பமானது. சகோதரர்களே, அதுதான் மிக விருப்பமான ஒன்று. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. ஒன்று, அவங்க முன்னாடி போயிட்டாங்க, நம்ம என்ன செய்ய போறோம்? போவதற்கான வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றோம். எந்த நேரத்திலும் நமக்கு அழைப்பு வரலாம். ஆக மலக்குல் மௌத்து புறப்பட்டாங்க, நம்மளுடைய உயிரை வாங்குறதுக்கு புறப்பட்டாங்க. அவங்களுக்கு நமக்கு எவ்வளவு இடைவெளி, ஒரு நாளா, ரெண்டு நாளா, ஒரு வாரமா, பத்து நாளா, இருபது வருஷமா அப்படிலாம் தெரியாது. ஆக அவங்க புறப்பட்டாங்க. ஆக நாம் அவரை நோக்கி என்ன செய்கின்றோம்? நடந்து கொண்டிருக்கின்றோம். நாம் பார்க்கின்றோம் எவ்வளவு விபத்துக்கள் நடக்கின்றது, எவ்வளவு பேர் இறக்கிறார்கள், சில பேர் உயிர் தப்பிக்கிறார்கள். ஆக இறைவன் யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கு மட்டும் வாழ்க்கைக்கான அவகாசத்தை தருகின்றான். யாரை அவன் நாடுகின்றானோ அவர்களுக்கு மௌத்தை என்ன செய்கின்றான்? விதியாக்குகின்றான். ஆக மௌத்து என்பது இயல்பான ஒன்றுதான், அது எல்லோருமே அதை சந்தித்தே ஆகணும். ஆனால் புத்திசாலி யார் என்று கேட்டால், மௌத்துக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக நம்முடைய சேமிப்பு. இந்த உலக வாழ்க்கையை ரெண்டு விதமா செய்யலாம். ஒண்ணு, நம்ம கன்சியூம் பண்ணி நுகர்ந்து முடிச்சிடலாம். சாப்பாடு, உணவு, குடும்பம், வீடு, வசதி, வாழ்க்கை, பணம், பதவி, செல்வம், செல்வாக்கு எல்லாம் நுகர்ந்து முடிச்சிடலாம். அல்லது இன்வெஸ்ட் பண்ணலாம், முதலீடு செய்யலாம். நல்ல காரியங்கள் நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, ஏழைகளுக்கு உதவுவது, அனாதைகளுக்கு உதவுவது, முதியோர்களுக்கு உதவுவது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காமிக்கிறாங்க ஹதீஸ் குதுசில, அல்லாஹ் தஆலா மறுமையில கேட்பானா ஆதமுடைய மகனை பார்த்து, நான் பசியோடு இருந்தேனே, நீ எனக்கு ஏன் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கல? அப்ப மனிதன் கேட்பானா, இறைவா உலகத்திற்கெல்லாம் சாப்பாடு தரக்கூடிய நீ அல்லவா, நீ எப்ப பட்னியா இருந்த, நான் வந்து உனக்கு தர்றதுக்கு? அப்ப அல்லாஹ் சுட்டி காட்டுவானா, இந்த அடியான் பட்னியா கிடந்தானே, அவனுக்கு நீ சாப்பாடு கொடுத்திருந்தால் அங்கே என்னை பார்த்திருப்பாய். நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தேனே, நீ ஏன் என்னை வந்து பார்க்கவில்லை? யா அல்லாஹ், உலகத்திற்கெல்லாம் நீதானே ஆரோக்கியத்தை வழங்கி கொண்டிருக்கின்றவன், நிவாரணத்தை வழங்கி கொண்டிருக்கின்றவன், நீ எப்ப நோயா இருந்த நான் வந்து உன்னை பார்ப்பதற்கு? இந்த அடியான் அங்கே நோயோடு இருந்தான் அல்லவா, நீ வந்து அவனை பார்த்திருந்தால் அங்கே என்னை பார்த்திருப்பாய். இதே போன்று நான் ஆடை இல்லாமல் இருந்தேனே, நான் தாகமாக இருந்தேனே என்றெல்லாம் சொல்லுவதாக சுட்டி காட்டினார்கள். ஆக என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே நாம் ஏழைகள், எளியவர்கள், அனாதைகள், முடியாதவர்கள், வயசானவர்கள், சொந்த பந்தங்கள், ஆக இவர்களுக்கு தாராளமான முறையிலே கொடுக்க வேண்டும். அப்படி தாராளமான முறையில் நீங்கள் கொடுக்கின்ற பொழுது, அந்த உதவிகள் செய்கின்ற போது அது நமக்கு மறுமையில வரும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த இறந்து போன பிறகு அந்த மனிதனுக்கும் அவனுடைய அமல்களுக்கும் இடையிலே கட்டாகி விடுகிறது, அந்த தொடர்பு துண்டித்து படுகிறது. மூன்றை தவிர ஒன்று சதக்கத்துன் ஜாரியா, அவன் செய்கின்ற நிலையான அறம் அறம்கள் இருக்குல்ல. ஆக அப்பப்ப தொழுறது இல்லை, அதாவது ஒரு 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 பள்ளிக்கூடம் கட்டுறது, ஒரு பள்ளிவாசல கட்டுறது, ஒரு நல்ல மாணவர்களை உருவாக்கி விடுவது, ஆறுகள் அமைப்பது, குளங்கள் வெட்டுவது, கால்வாய்கள் வெட்டுவது, மரங்கள் நடுவது, இப்படி பொதுவாக எல்லோரும் பயன்படக்கூடிய அளவுக்கு நீடித்து நிற்கக்கூடியது. ஐம்பது வருடம், நூறு வருடம், அதுதான் நம்ம செய்யணும். நம்ம இன்னைக்கு மூத்தா போனதுக்கு அப்புறம் நமக்கு எனக்கு வந்து நூறு வருஷத்துக்கு வரணும், ஆயிரம் வருஷத்துக்கு நன்மை வரணும்னா அதை கேட்ட மாதிரி என்ன செய்யணும், இந்த உலகத்துல அந்த மாதிரி செயலை வந்து செய்யணும். இது ஒன்று. ரெண்டாவது பயன் தரக்கூடிய கல்வி அப்படின்னாங்க. மூன்றாவது சாலிகான பிள்ளைகள் கேட்கக்கூடிய துவா. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. எதோட எதை கொண்டு ஒப்பிடுறாங்க பாருங்க சல்லாஹ் அவர்கள். ஆக அந்த பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருக்காக துவா கேட்டுச்சுன்னா அது அல்லாஹ் உடனடியாக குபுல் ஆக்குறான். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்காக பிள்ளை துவா கேட்கக்கூடிய பிள்ளைகளை விட்டு செல்ல வேண்டும், நிறைய அரசியல்களை விட்டு செல்ல வேண்டும், நிறைய நன்மைகளை விட்டு செல்ல வேண்டும், யாருடைய உள்ளத்திலும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். ஆக அந்த அடிப்படையிலே அவர்கள் இருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இருக்கின்ற வரை சிறப்பான ஒரு வாழ்க்கை பார்க்கிற எவ்வளவு முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்கள், அதாவது எல்லா அவங்களோடு பணியாற்றுகின்ற உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள், சாதாரணமானவர்கள், எல்லாருமே என்ன பண்ணாங்க, எந்த விதமான ஜாதி வித்தியாசம் பார்க்காமல், மத வித்தியாசம் பார்க்காமல், சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் அல்லாத நண்பர் கேட்டாரு, நான் நிஜாமுதீனோட ஒன்னா பணியாற்றுவேன், நான் பள்ளிவாசலுக்குள் வரலாமா, தாராளமா வந்து உட்காருங்கன்னு வந்தாங்க, இருந்தாங்க, தொழுகையில கலந்து கொண்டாங்க, இந்த ஜனாசால கலந்து கொண்டாங்க, ஜனாசாவை பார்த்தாங்க, நெகிழ்ந்து போறாங்க. ஆக கண்ணியத்திற்குரிய ஒரு மனிதன் சிறப்பாக வாழ்கின்றான் என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? அவன் கட்டிவிட்டு போன வீடு அல்ல, அவன் உபயோகப்படுத்திய உயர்ந்த கார் அல்ல, அவன் போட்டுக் கொண்டிருக்கின்ற உடை அல்ல, அவன் அவன் கையில இருக்கக்கூடிய ஏடிஎம் கார்டுகள் அல்ல, இவையெல்லாம் பறிக்கப்பட்டு விடும். எப்படி போனாங்க? வெறும் கஃன் துணி தானேங்க, வேற என்னங்க? எல்லாருக்கும் அதானுங்க. சாதாரணமான ஏழைக்கு அதான், பெரிய மிட்டா மிராசாருக்கு அதான். ஆனால் அந்த அறச்செயல்கள் செய்கின்ற பொழுது, வாழுகின்ற காலத்திலே நல்ல முறையில உறவுகளோடு பருகின்ற போது, பழகுகின்ற பொழுது அவங்க எல்லாம் நமக்காக வருவாங்க. ஆக நமக்காக துவா செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்க எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், எல்லாரும் என்னுடைய சகோதரர் நிஜாமுதீன் கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க, அன்பளிப்பு செஞ்சிருப்பாங்க. செய்கிறது ஒண்ணுமே இல்லை. நீங்க மனப்பூர்வமாக ஒரு நிமிடம் அவங்களுக்கு அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கணும், அல்லாஹ் அவங்களுடைய பிழைகளை பொறுத்தலணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக நமக்கு கேட்பதற்கு ஆயிரம் பேரை அல்லாஹ் தாலா என்ன செய்வான், நமக்கு பின்னாடி துவா செய்யக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் உருவாக்குவான். ஆக சல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒருத்தர் தன்னுடைய மறைவான சகோதரருக்காக துவா செய்கின்றாரோ அவருக்காக மலக்குகள் துவா செய்கிறார்கள். ஆக இது துவாவுடைய நேரம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஜாமுதீன் அவருடைய பாவங்களை மன்னிப்பானாக, அவர்கள் பிழைகளை பொறுத்தல்வானாக, அவருடைய கபரை ஒளியாக்கி வைப்பானாக, மீசான் தராசிலே அவருடைய நல்ல அமல்களை அதிகமான எடை கூறுவதற்கு, எடை அதிகமாக இருப்பதற்கு கிருபை செய்வானாக, நரகத்திலிருந்து காப்பானாக, உயர்ந்த சொர்க்கத்தில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.